Hello மக்களே, welcome back to T R vlogs. இப்போ நம்ம பழனிக்கு வந்திருக்கோம். பழனியில் இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனிக்கு பஸ் ஏறி பழனியில் வந்து இறங்கினேன். இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கின உடனே எங்கே போனோம், கோயிலுக்கா, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு சொந்தமான கடைகளில் பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள்லாம் ஒரு அமௌண்ட்டுக்கு விற்கிறாங்க. இதெல்லாமே அங்கே ரெகுலராக நடக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா யார் பஸ்ஸை விட்டு யார் இறங்குறாங்களோ அவங்கக்கிட்டலாம் போயிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, ஃப்ரீ டோக்கனு, செருப்பிடுறதுக்கான இடம், தங்கும் வசதி எல்லாமே இருக்குது. அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணி அவங்க கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை பூஜை பொருள்லாம் வாங்குற மாதிரி ஒரு அமௌண்ட்டை தீட்டி விட்டுறாங்க. சரி, அதையும் சரி நாங்கள் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்ற பட்சத்தில், தெரியாதவங்க வந்தீங்கன்னா வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்ற பட்சத்தில் வாங்கிடுவாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போனாங்க. ஒரு கடையில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவாய்க்கு பில்லு போட்டாங்க. இந்த பூஜை பொருள், அப்புறம் மாலை, அபிஷேக பொருள், இதெல்லாம் ஒரு ஐநூறுரூவாய்க்கு பில் போட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை எனக்கு. ஒரு தேங்காய், பழம், பூ அது மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் பூஜை பொருட்களை வாங்கிட்டு அதோடு நான் அப்படியே கிளம்பிட்டேன். ஐநூறுரூவாய்க்கெலாம் பில்லு போட்டால் அவங்களே போட்டுக்கிறாங்க, நமக்கு வேணான்னு சொல்லிடுங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே வந்தேன். அந்த கடைக்கு ஓனர் என்ன பண்ணாருன்னா, நான் அந்த சைடு தான்ப்பா போகிறேன், அங்கே தான் எனக்கு வீடு அப்படின்னாரு. அந்த சைடில் போயிட்டு நான் இறக்கி விட்டுறேன் அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு அவர் பைக்லேயே ஏறி உட்காந்துட்டேன். அவரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பழனியோட அடிவாரத்தில் விட்டுட்டார்.
இதில் போயிருந்தீங்களா?
ம் எப்படி இந்த பக்கம் போகணுமா?
ஆ, இந்த இந்தாருங்க, இதில் போய் நேராக போங்க படிக்கட்டுக்கு.
ஓகே ஓகே ம் சரிண்ணா.
சரியா போனால் நேராக போனால் போதும். மேலே போய் கூட ஒரு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க, அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க, வாங்கிக்கிங்க.
ஓகே, நன்றி. சரி, ஓகே.
போய்ட்டு வருங்களா?
ம் சரி. ஹலோ மக்களே, welcome back to T R vlogs. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயில் தாங்க வந்திருக்கோம். திரு பால தண்டாயுதபாணி திருக்கோயில் பழனிக்கு வந்திருக்கோம். ஸோ பழனிக்கு வந்தோம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி கீழே வந்தோம். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருளெல்லாம் வாங்கியாச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவரே பார்த்தீங்கன்னா நான் அந்த சைடு தான் போகிறேன் பழனி கோயிலுக்கு, எடுத்துன்னு போய் விட்டுறேன் அப்படின்னாரு. சரி, அவரே பார்த்தீங்கன்னா பைக்கில் இருந்து விட்டுறேன் அப்படின்னாரு. அதனால் பைக்கில் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா படி வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ப மேலே அப்பா போகிறோம். ஸோ அப்படியே வாங்க போகலாம். வழியில் என்னென்ன இருக்குது, எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்றது நம்ம அப்படியே காட்டிகிட்டே போகிறேன், வாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தீங்கன்னா இந்த பழனி கோயிலுக்கு வரேன். ஸோ அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ எங்கெங்கே போகிறோமோ அங்கெல்லாம் கேட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம். வாங்க அப்படியே போகலாம்.
மக்களே மக்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகமான கூட்டம் இல்லை, விசேஷ நாளும் இல்லை. வெளியில் பார்க்கறதுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி தெரியுது, உள்ளே போனால் கூட்டம் இருக்குமான்னு தெரில. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். காலையில் ஒரு சில கடைங்கள்லாம் நிறைய திறந்துருக்காங்க. ஹலோ மக்களே, welcome back to T R vlogs. இன்றைக்கி நம்ம பழனி வந்திருக்கோம். பழனி முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கோசம் பழனி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்களே, நான் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனிக்கு பஸ் ஏறினேன். பழனியில் இறங்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாலசமுத்திரம் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்கு போகிற வழி. அங்கே தான் நான் நின்றுட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்த்தா அந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியுது. இங்கேருந்து கோயிலுக்கு நடந்து போகணும் காய்ஸ். மக்களே, நீங்கள் ப்ரைவேட்டில் வண்டியில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு டோக்கன் போட்டுறாங்க. டோக்கன் போட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. மக்களே, நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வரும் பாதையிலே பார்த்தீங்கன்னா முடி செலுத்தும் இடம் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பழனியோட நிர்வாகம் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா முடி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. மக்களே, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை இருக்குது. சரவண பொய்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த பழனியோட கோயிலோட தீர்த்த கிணறு. அந்த தீர்த்த கிணறு தான் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சரவண பொய்கை அப்படின்னா பார்த்தீங்கன்னா தீர்த்த கிணறு அப்படின்னு தான் பொருள். இந்த தீர்த்த கிணறு தான் இந்த பழனியில் இருக்குது.
உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் புகுந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும் பொருளே போற்றுவோம்.
வின்ஸ் டிக்கெட்னா ஒன்றும் இல்லைங்க, ரோப் கார் தான். பழனியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு ரோப் கார் வந்து ரன்னிங் ஆகிட்டுருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோப் கார் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, இன்னொரு ரோப் கார் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஸோ இந்த பழனியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு ரோப் கார் பார்த்தீங்கன்னா செயல்பாட்டில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க, அதிகமான கூட்டம் அந்த ரோப் காரில் நிற்கிது. ஏன்னா ஏற முடியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோப் காரில் போகிறதுக்கோசம் க்யூவில் நிற்கிறாங்க. சரியான கூட்டம். மக்களை பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு அந்த ட்ராக் தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள். இந்த இதுதான் பார்த்தி இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரோப் காரோட ட்ராக்கு. ரெண்டு ட்ராக் இருக்குது பாருங்கள். மக்களை இப்போதைக்கு பழனியில் ரெண்டு விஞ்ச் கார் தான் ஆப்ரேட் ஆகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். மக்களை அதுக்கு டைமிங்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஏழரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. மக்களே, நம்ம கோயிலோட படி ஏறத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா செப்பல் கவுண்டர்ஸ் இருக்குது. அதுவும் ஃப்ரீ தான். ஸோ அங்கே போயிட்டு செப்பலை கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்பி நம்ம மலையேறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். மக்களே, இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த விநாயகரை கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதாவது பழனி கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் கோயிலில் ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு அதுக்கப்புறம் படியேறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மக்களை உள்ளே வந்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதை பிரியும். ஒன்று வந்து யானை பாதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக மேலே ஏறி போகிற பாதை. மக்களை நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் பார்த்தீங்கன்னா யானை பாதை. இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் பாதை. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா யானை பாதையில் தான் போக போகிறோம். மக்களே, கொஞ்சம் தூரம் மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பிளேஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது மேலேருந்து பார்க்கும்போது. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். மக்களே, இதுதான் இடும்பர் கோயில். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம படி ஏறி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவில் இந்த இடும்பர் கோயில் வரும். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு மூணு சன்னதி, அதாவது மூணு கோயில் மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வழிபட்டுட்டு திருப்பியும் அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நல்ல விஷயம் மக்களே, நம்ம போன சமயம் பார்த்தீங்கன்னா சரியான வெயில். கோயிலோட நிர்வாகம் பார்த்தீங்கன்னா அங்கே வர பக்தர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நீர்மோர் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பியும் நடக்க கண்டினியூ பண்ணலாம். மக்களே, கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பிளேஸ் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் பழனியோட வியூ. எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த பழனி ஃபுல்லாகவும் தெரிகிற மாதிரி இருக்குது. மக்களை எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல. திரும்பவும் நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
மக்களே, சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கும். நாற்பது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக ஏறி வந்துட்டோம். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் பொறுமையாக ஏறி வந்தாச்சு. மக்களே, அப்படியே ஏறி மலை உச்சிக்கு வந்துட்டோம். ஸோ கரெக்டாக இருக்கும், ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயில். மேலே இருக்கிற இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுடுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் வரணும். அவ்வளோதான் மக்களே, இந்த பழனி மலையை பார்த்தீங்கன்னா அழகாக மேலே ஏறி வந்தாச்சு. மக்களே, ரொம்ப தூரம் பயணப்பட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பழனி மலையை ரீச் ஆகிட்டு மலைக்கு மேலேயும் ஏறியாச்சு. ஸோ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் பழனி மலையில் இருக்கக்கூடிய இந்த முருகரை பார்த்தா கவலைகள்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலேறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகள்லாம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அப்படி தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை பார்க்கறதுக்கு போனோம். மக்களே, இந்த பழனி கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டுதல்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காது குத்தல், கல்யாணம், சிறப்பு பூஜைகள், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்யறதுக்கான அமௌண்ட் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா இது பார்த்துக்கோங்க. மக்களே, இந்த கோயிலை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே குடிக்கிற தண்ணி, அதாவது குடி தண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோயிலில் பிரகாரத்தில் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ் கல் போட்டிருக்காங்க. ரொம்பவே சுடுதுங்க. வெயில் வேறையா, பட்டையை கலப்புது, காலை வைக்க முடியல. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஃபுல்லாக தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் வர போக வர போக பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மேட் அங்கங்கே பிஞ்சு போயிடுது. கீழே பார்த்தீங்கன்னா ரோப் கார் இங்கே பயன்படுத்துகிறாங்க பழனி மலையில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட கீழேருந்து மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வின் ஸ்டேஷன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரோப் கார் ஸ்டேஷன். மக்களே, இந்த பழனி மலையில் ஒரு சிறப்பான திட்டம் இருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் அன்னதான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. ஸோ எந்த டைம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வர ஜனங்களுக்கு, பக்தர்களுக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கோசம் க்யூ தான் பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கு. இந்த க்யூவில் போனோன்னா கண்டிப்பாக சாப்பாடு சாப்பிட்டு வெளியே வரலாம். மக்களே, இந்த அன்னதான டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேவஸ்தான நிர்வாகத்திலேருந்து ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிற வழி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பேரிகார்டெலாம் போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்குள்ளே போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு தரிசனம் பார்க்குறதுக்கு கூப்பிட்டு போகிற வழி. ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே தரிசனம் பார்க்குறதுக்கு உள்ளே போகலாம். மக்களே, அப்படியே உள்ளே போயிட்டு அழகாக அந்த பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இறங்கி வந்துட்டோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா அலௌடு இல்லை, உங்களுக்கே தெரியும். யோ பெரிய பெரிய கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கேமராலாம் அலௌடு இல்லை, ஓரளவுக்கு மீறி தான். அழகாக போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு இறங்க போகிறோம். மக்களை இறங்கும் போதும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் வயசானவங்க பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்படியே அழகாக நான் பொறுமையாக இறங்கி வந்துட்டேன். ஸோ ஏறும்போதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
மக்களே, நீங்கள் யானை பாதையில் போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுவே நார்மலாக ரெகுலராக போகிற பாதையில் போனீங்கன்னா அது கொஞ்சம் நெட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா யானை பாதையில் போயிட்டு வரும்போது நார்மல் பாதையில் இறங்கி வந்தேன். அது மக்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம யானை பாதை பிரிஞ்சு யானை பாதையில் போனோம்ல, அந்த இடத்துக்கே வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யானை பாதை, லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் பாதை. ஸோ நம்ம போனது பார்த்திங்கன்னா யானை பாதையில் தான் போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறங்கும்போது ரைட் சைடில் நார்மல் பாதையில் இறங்கணும். ஸோ இப்போ இறங்கி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அப்படியே இறங்கி அப்படியே போகலாம். மக்களே, ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழனி மலை படியை இறங்கி வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழனி மலையை படி இறங்கி வந்தாச்சு. ஸோ பழனி ஆண்டவரை சூப்பராக தரிசனம் பண்ணாச்சு. அழகாக ஒரு விலாகும் எடுத்தாச்சு. ஸோ இங்கேருந்து அப்படியே அடுத்தது நம்ம கிளம்பி போகலாம். மக்களே, இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.